ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க பேரு, உங்க வேலை, உங்களுடைய கதைகள், இது எல்லாத்தையும் எடுத்துட்டா மிச்சம் இருக்கிற நீங்க உண்மையில யார்? இன்னைக்கு நாம பார்க்க போற நான் அதுவே அப்படிங்கிற இந்த புத்தகம் இந்த கேள்வியை ரொம்ப ஆழமா ஆராய்ஞ்சு நீங்க உலகத்தை பார்க்கிற விதத்தையே மொத்தமா மாத்திர போகுது. வாங்க, நிசர்கதத்த மகாராஜ் சொல்ற அந்த ஒரே ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். அதுதான் எல்லாத்துக்குமான திறவுகோல். கேள்வி இதுதான், நான் யார்? நீங்க இந்த கேள்விக்கு உண்மையா பதில் சொல்லிட்டா வேற எந்த கேள்வியுமே தேவைப்படாதுன்னு அவர் சொல்றாரு. சரி, அவரோட போதனைகளுக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி அந்த மனிதரை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த நிசர்கதத்த மகாராஜ்? அவரோட கதை அவரோட ஞானம் போலவே ரொம்ப ஆச்சரியமானது. இவர்தான் ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ். பாருங்க, இவர் ஒன்னும் பெரிய மடத்துல வளர்ந்த துறவி கிடையாது, இல்லனா ஒரு பெரிய ஆன்மீக பரம்பரையில வந்த குருவும் கிடையாது. இவர் பரபரப்பான பம்பாய் தெருக்கள்ல ஒரு சின்ன பீடி கடை வச்சிருந்த ஒரு சாதாரண மனிதர். அவரோட ஆழமான ஞானம் இவ்வளோ சாதாரணமான ஒரு வாழ்க்கையிலிருந்து வந்ததுதான் அவரை இன்னும் முக்கியமானவரா ஆக்குது. அவர் ஞானமடைஞ்ச பாதை ரொம்ப சிக்கலான சடங்குகளோ பல வருஷ படிப்புகளோ கிடையாது. முப்பத்தி நாலு வயசுல அவரோட குரு அவருக்கு ஒரே ஒரு அறிவுரையை கொடுத்தாரு. நான் இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வுல மட்டும் கவனம் வை. அது அவர் முழு அர்ப்பணிப்போட செஞ்சதால வெறும் மூணே வருஷத்துல தன்னோட உண்மையான ஸ்வரூபத்தை உணர்ந்துகிட்டார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பாதை தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டும் இல்ல, உண்மையை தேட தயாரா இருக்கிற யாருக்கு வேணும்னாலும் இது சாத்தியம். அப்போ பாதை இவ்வளோ எளிமையா இருக்குன்னா நம்மில் பல பேர் ஏன் தொலைஞ்சு போன மாதிரி இல்லனா வழியோட உணர்றோம்? மகாராஜ் இதுக்கு ஒரே ஒரு அடிப்படை பிழையை தான் சுட்டி காட்டுகிறார். அது நம்மளோட தவறான அடையாள பிரச்சனை தான். மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் ஒரே ஒரு சின்ன தப்பு தான். நாம மாறிக்கிட்டே இருக்கிற விஷயங்களோட நம்மள அடையாளப்படுத்திக்கிறோம். நம்ம உடம்பு, நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்ச்சிகள், இதுதான் நாமன்னு நினைச்சுக்கிறோம். இந்த ஸ்லைட பாருங்க. இது அந்த தப்ப ரொம்ப தெளிவா காட்டுது. இடது பக்கம் நாம பொதுவா என்ன நினைக்கிறோன்னு இருக்கு. நான் என் உடம்பு, என் எண்ணங்கள், என் உணர்வுகள்னு. ஆனா மகாராஜ் நம்மள ஒரு ஆழமான உண்மையின் பக்கம் திருப்புறாரு. அதுதான் வலது பக்கம் இருக்கு. நீங்க இந்த விஷயங்களை அனுபவிக்கிறீங்க, ஆனா நீங்க அந்த விஷயங்கள் கிடையாது. சரி, இந்த மாதிரி நம்ம அடையாளத்தை மாத்திக்கிட்டா என்ன ஆகும்? நமக்கு ஒரு ஆழமான சுதந்திர உணர்வு கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த மேற்கோள் சொல்ற மாதிரி, நீங்க உங்க உடம்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா மரணத்துக்கு உங்க மேல என்ன அதிகாரம் இருக்கு? அது இனிமே போட விரும்பாத ஒரு சட்டையை கழட்டி போடுற மாதிரி தான். சரி, நம்மளோட உண்மையான இயல்பை தெரிஞ்சுக்கிற இந்த பயணத்தை நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது? இந்த மர்மத்தை துறக்கிறதுக்கு மகாராஜ் நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த திறவுகோலை கொடுக்கிறார். இந்த நான் இருக்கிற உணர்வுனா என்ன? யோசிச்சு பாருங்க. நீங்க காலையில தூங்கி எழுந்திருக்கும் போது நான் வேலைக்கு போகணும், இல்லனா நான் சோர்வா இருக்கேன் அப்படின்னு எந்த எண்ணமும் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான எளிமையான இருப்புணர்வு இருக்கும் இல்லையா? அதுதான் அந்த நான் இருக்கிறேன். நம்மளோட எல்லா அனுபவங்களும் வரையப்படுற திரை அதுதான்.
இது ஒரு முக்கியமான புள்ளிங்க. இந்த நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது நான் ஒரு டாக்டர் இல்லனா நான் ஒரு நல்லவன் அப்படின்னு சொல்ற அகங்காரம் கிடையாது. அதுக்கும் அடிப்படையானது. இது நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு பிரபஞ்ச உணர்வு. சொல்லப்போனா உணர்வோட ஒளியே அதுதான். அப்போ குழப்பம் எங்க இருந்து வருது? இந்த மேற்கோள் அதை ரொம்ப அழகா சொல்லுது. நாம அந்த தூய்மையான இருப்புணர்வை, அந்த நான் இருக்கிறேன் என்பதை எடுத்து அது மேல லேபிள்களை ஒட்ட ஆரம்பிக்கிறோம். நான் என் உடம்பு, நான் என் வேலை, நான் என் பிரச்சனைகள். இங்கிருந்து தான் நம்மளோட துன்பம் ஆரம்பிக்குது. இப்ப நாம பிராக்டிக்கல் பார்ட்டுக்கு வர்றோம். இதை எப்படி பயிற்சி செய்யறது? மகாராஜ் கற்றதை மறக்கிற ஒரு முறைய சொல்றார். உண்மையானதை கண்டுபிடிக்க தேவையில்லாத அடுக்குகளை உரிக்கிற மாதிரி ஒரு வழி. அவரோட முறை என்னன்னா, ஒன்னுன்னா நீக்கி பார்க்கறது. முதல்ல நீங்க எது இல்லைன்னு அடையாளம் காணுங்க. உங்க உடம்பு, உங்க எண்ணங்கள், உங்க உணர்ச்சிகள், இதெல்லாம் நீங்க அனுபவிக்கிற விஷயங்கள். ஆனா அது நீங்க கிடையாதுன்னு உணருங்க. நீங்க அதையெல்லாம் அறிபவரா இருக்கீங்க. உணரப்படும் பொருளிலிருந்து உணர்பவராக மாறுற இந்த சின்ன மாற்றம்தான் திறவுகோல். அதனாலதான் மகாராஜ் இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி, நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வேகமான வழி நீங்க யாரு இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதும் தான். இது ஒரு சிற்பி கல்லுல தேவையில்லாத பகுதிகளெல்லாம் செதுக்கி எரிஞ்சு ஒரு சிலையை உருவாக்குற மாதிரி. நீங்க எல்லா தவறான அடையாளங்களையும் நிராகரிச்ச பிறகு மிச்சம் இருக்கிறது தான் உங்க உண்மையான சொரூபம். அப்போ நாம உடம்பும் இல்ல மனசும் இல்லைன்னா நாம யார்? இந்த நிராகரிப்பு பாதை நம்மள எங்க கூட்டிட்டு போகுது? மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, நாம பார்க்கற இந்த உலகமே நம்ம மனசால உருவாக்கப்பட்டதுதான். என்னோட நினைவுகள், நம்பிக்கைகள் வச்சு நான் பார்க்கற உலகம் உங்களோட உலகத்துல இருந்து வேற மாதிரி இருக்கும். அப்போ யதார்த்தமே மனச பொறுத்ததுன்னா உண்மையான யதார்த்தம் மனசுக்கு அப்பால தான் இருக்கணும் இல்லையா? அதனாலதான் இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிரந்தரமான மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க முடியாது. மனசு எப்பவுமே மாறிக்கிட்டே இருக்கும், எப்பவுமே அமைதியா இருக்காது. நம்மளோட உண்மையான இயல்பு மனசோட இந்த தொடர்ச்சியான சலசலப்புக்கு அப்பால் இருக்கிற அந்த நிசப்தமும் அமைதியும் தான். எல்லா தப்பான அடையாளங்களையும் மனசோட கற்பனைகளையும் நாம ஒதுக்கி வச்சுட்டா கடைசியா என்ன மிச்சம் இருக்கும்? ஒரு தூய்மையான, காலமற்ற, உருவமற்ற உணர்வு நிலை. இதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு, எந்த எல்லைகளாலும் கட்டுப்படாதது. இந்த போதனையில ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, நீங்க புதுசா எதுவும் ஆக போறதில்ல. நீங்க ஏற்கனவே என்னவா இருக்கிறீங்களோ அதை உணர்றது தான் விஷயம். இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி இது ரொம்ப இயல்பா, எந்த சிரமமும் இல்லாம நடக்கிற ஒரு விஷயம். நம்மளோட இயல்பான நிலையை நாமளே அங்கீகரிக்கிறது. எனவே இந்த உரையாடலை முடிக்கும்போது இந்த முக்கியமான கேள்விய உங்களிடமே விட்டுட்டு போறேன். நீங்க இருக்கீங்க அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும், அது மறுக்க முடியாத உண்மை. ஆனா நீங்க யார்? இந்த கேள்வியை ஆழமா சிந்திச்சு பாருங்க.